வணக்கம்ப்பா. பொதுவாக வயசானவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு வீக்காக இருக்கவங்களுக்கு இந்த முட்டி வலி வரும், மூட்டு வலி வரும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வாயு பிரச்சனை அதிகமாகிடுச்சுன்னா கூட அந்த மூட்டு வலி ஓவராக இருக்கும். அதனால் அந்த வாயு பொருள் என்னென்னா நம்ம உருளைக்கிழங்கு, பருப்பு, பயிர் வகையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சு தெரியாமல் சாப்பிட்டாங்க, சரியாக அவங்களுக்கு செரிமானமாகலை அப்படிங்கும்போது உடம்புல வாயு பிரச்சனை வந்து அந்த வலி வந்து அதிகமாக கொடுக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன செய்யணும், தினமும் அந்த மூட்டு வலி இருக்கிறவங்க வாயு பொருள்களெல்லாம் பார்த்து சாப்பிடணும். இது சாப்பிட்லாமா, உருளைக்கிழங்கு சாப்பிட்லாமா, இந்த பயிறு பருப்பு எல்லாம் அளவறிஞ்சு கொஞ்சமாக மென்று சாப்பிட்டு அப்படி செஞ்சு சத்துக்கு அதெல்லாம் சாப்பிட்ணும். ஆனால் உருளைக்கிழங்கு சாப்பிடக்கூடாது. மற்ற பயிர் வகை பருப்பு வகை நம்ம சாப்பிட தான் செய்வோம். அப்படி இருக்கும்போது தினமும் ஓமம், பெருங்காயம், பூண்டு இதை எந்த வழியிலையாவது நீங்கள் சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா அந்த வாய்வு சேராது, அந்த வலி வராது, வலி குறைஞ்சி போயிடும். இருக்கிற வலி கூட நம்ம அந்த வாயு பொருளை சாப்பிட்டுக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஓமம், பெருங்காயம், பூண்டு சேர்க்கலைன்னா அது கூட கொஞ்சம் தான் வலிக்கும், ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் இந்த ஓமத்தை வந்து பல் இருக்கவங்க நல்லா மென்று கூட தின்னுட்டு கொஞ்சம் சுடு தண்ணி குடிச்சிக்கலாம். அப்படி இல்லையா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ ஓமத்தை போட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு நல்லா ஒரு டம்ளர் ஊற்றுனா அரை டம்ளர் வரைக்கும் சிறு தீயில கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நதம் குடிச்சு வரலாம். அப்புறம் இந்த பெருங்காயத்தை வறுத்த பெருங்காயத்தூளாக இருக்கணும். அதை வந்து ஒரு 2 சிட்டிகை ஒரு டம்ளர் மோரில் ஊற்றி தினமும் ஒரு நாளைக்கு ஒரு தரமோ 2 தரமோ அவங்களுக்கு எப்படி வாய்வு பிரச்சனை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு குடிக்கலாம். பூண்டை வந்து பூண்டு ரசம் வச்சு சாப்பிட்லாம். ரசத்தில் பூண்டு நிறையா போட்டு சாப்பிட்லாம். அப்புறம் பூண்டை வந்து அப்படியே தோலோடு அப்படியே வறுத்துக்கிட்டே இருக்கணும் சிறு தீயில. வறுக்கும்போது அந்த தோல் கருகிற வரைக்கும் வறுத்துட்டு அப்புறம் தோலை எடுத்துட்டு போட்டு நம்ம சாப்பிட்லாம். அப்படி இல்லையா பூண்டை பொடியாக நறுக்கி ஒரு பல் 2 பல்லை பொடியாக நறுக்கி நம்ம காலையிலையும் சாயந்தரமும் ஏதாவது சாப்பிட்றோம் இல்லையா, அந்த சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட்றோம். அப்போ வந்து அந்த பூண்டோட எரிச்சல் தெரியாது. அப்புறம் பூண்டு பாலாக கூட குடிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அன்னைக்கு அன்னைக்கு வாய்வு களைஞ்சு போயிடும். நம்ம மூட்டு வலியிலேருந்து விடுபட்டுறலாம்.